அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். யோகங்கள் ஏன் செயல்படுவதில்லை அல்லது பலன் அளிப்பதில்லை, இதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தலைப்பு எங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சமீபத்தில் ஒரு யோகத்தை பற்றி போட்டிருந்தோம், பூமேடதனில் துயிலும் ராஜயோகம் அப்படின்னு. சரிங்களா? நிறைய யோகங்கள் இருக்குது. அனபாயோகம், சுனபாயோகம், பூமேடதனில் துயிலும் ராஜயோகம், கஜகேசரி யோகம், இப்படி பல யோகங்கள் இருக்கு. ஆனால் இதில் ஒரு பெரிய ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யோகங்கள் பூரா நம்ம பேசிடுறோம். கீழே கமெண்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி அமைப்பு இருக்குது, எனக்கு இந்த யோகம் வேலை செய்யலைன்னு சொல்கிறீங்க. நான் நிறைய கமெண்ட் என்னுடைய பார்வைக்கு வந்திருக்கு, நானே பார்க்குறேன். சரிங்களா? ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. கண்டிப்பாக அந்த யோகம் ஒரு நாள் வேலை செய்யும். யோகத்தினுடைய அளவு தான் வித்தியாசப்படும் தவிர கண்டிப்பாக வேலை செய்யும். ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் நீங்கள் நல்லா தெளிவாக கவனிச்சுங்க. தர்ம கர்மாதிபதி யோகம், நம்ம பூமேடதனில் துயிலும் ராஜயோகம், இப்படின்னு பலதரப்பட்ட யோகங்கள் இருந்தாலுமே இந்த யோகங்கள் நடக்கக்கூடிய இந்த யோகம் யாரால முதல்ல வருதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ பூமேடுதனில் துயிலும் ராஜயோகம் அப்படின்னா அது ராகுவால மட்டும் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த யோகத்துக்கு முக்கியமான அச்சாணியே ராகு தான். நல்லா புரிஞ்சுங்க. இந்த ராகுவோட வேற எந்த கிரகமும் சேரக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அங்க கேது இருக்கணும் தனக்கு ஏழாம் பாவத்துல, அங்கேயும் வேற எந்த கிரகம் சேரக்கூடாது. சரி, இந்த ரெண்டு மூலையிலுமே ராகு கேது அமர்ந்தாச்சு. அதற்கு ரெண்டு மூலையிலுமே எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம். சுப கிரகமும் இருக்கலாம், பாவ கிரகமும் இருக்கலாம். ப்ளஸ் இந்த ராகு கேதுக்கு நாலு மூலையில் இருக்கக்கூடிய கிரகங்கள், ஓகேங்களா, அந்த கிரகத்தினுடைய தசை அந்த லக்னத்துக்கு யோகரா இருக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதல் சிறப்பு. சரிங்களா? இல்லை சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் அப்படின்னா, இந்த மூலையில் இருக்கக்கூடிய கிரகங்கள்ல வேற எந்த கிரகங்களும் பார்வை பெறாமல் இருப்பது நல்லது. அப்படி இருந்துச்சுன்னா அது நல்லபடியாக வேலை செய்யும். நான் ஒரு உதாரண ஜாதகம் போட்டேன், நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். கன்னியில் ராகு, மீனத்தில் கேது, தனுசுல சந்திரன், மிதுனத்துல குரு, வேற எந்த கிரகமும் அதனோட தொடர்பு வரல. அப்போ அந்த யோகம் நல்லாவே வேலை செஞ்சிச்சு.
ஆனால் நம்ம வந்து சார் எனக்கும் இந்த யோகம் இருக்கே, ஆனால் எனக்கு வேலை செய்யலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆதங்கப்படுறீங்க. அதில் ஒரு லாஜிக் இருக்குது. உங்களுடைய ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய நியாயமும் எனக்கு புரியுது. சரிங்களா? எதுவுமே கர்மாவின் அடிப்படையில் தான் அங்கே நடக்குது. உங்களுக்காக இருந்தாலும் சரி, எனக்காக இருந்தாலும் சரி, இந்த அமைப்பில் தான் நடக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு அந்த யோகம் அமைஞ்சு அது வேலை செய்யலை அப்படின்னா அந்த வேலை செய்யாத தன்மைக்கு என்ன காரணம்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் கூட அந்த கீழே டேட்டா ஆஃப் பர்த் எல்லாம் கொடுத்துருந்தீங்க, நான் அதை போட்டு பார்த்தேன். அதுக்கு என்ன காரணம்னு நான் பார்த்துட்டேன். ஓகேங்களா? ஒரு வீடியோ போடும்போது தயவு செய்து சொல்கிறேன், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அந்த ஜாதகத்தில் அந்த வீடியோவில் என்ன சொல்ல வரணும்னு உங்களுக்கு புரியும். ஒரு ஜாதகத்தை போட்டு கட்டத்தை போட்டு நான் மெனக்கெட்டு விளக்கியிருப்பேன். அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பாஸ் பண்ணி பார்த்துட்டு கடைசியில் ஒரு 5 நிமிஷத்துக்கு, ஏன்னா அந்த சினிமா பார்க்குறவங்க ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா படம் டவுன்லோடு பண்ணிக்குவாங்க. முதல்ல ஒரு 20 நிமிஷம் படம் பார்த்துருவாங்க. இன்டர்வெல் டயத்தில் ஒரு 10 நிமிஷம் படத்தை பார்த்துருவாங்க. கிளைமாக்ஸில் ஒரு 10 நிமிஷம் படத்தை பார்த்துருவாங்க. அவங்களுக்கு படத்தோட கதை நல்லா புரியும். அந்த மாதிரி நீங்கள் ஜோதிட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், இது இந்த யோகத்துக்கு எடுத்துங்க. தர்ம கர்மாதிபதினு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைஞ்சு, இது வேற சேனலில் நான் பேசுனது, நம்ம சேனலில் கிடையாது, அவங்களுக்கு நம்ம சேனல்லே பதில் சொல்கிறேன். தர்ம கர்மாதிபதி யோகம் எனக்கு அமைஞ்சிச்சு, எனக்கும் இருக்கு. என்னுடைய லக்னம் வந்து ஒரு லக்னம் சொல்லி போட்டிருந்தாங்க. அந்த லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்ந்து இருந்துச்சு. ஏன்னா ஏன் சார் அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அமையலை அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோவிலேயே நல்லா தெளிவாக பாருங்கள். நான் வேறு சேனலில் பேசினதான், அதுலேயும் நல்லா கொடுத்துருக்குறேன். இப்போவும் அதை அதனுடைய ரிலேட்டிவாக ஒரு விஷயமும் சொல்ல போகிறேன். தர்ம கர்மாதிபதி யோகம் உதாரணத்துக்கு நல்லா புரிஞ்சுங்க. ஒரு மிதுன லக்னம் வச்சுங்க. மிதுன லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி யாருங்க? குரு பகவான். மிதுன லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி யாரு? சனி பகவான். இந்த 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்ந்து உங்களுக்கு எந்த வீட்டில் வேணுமாலும் இருக்கட்டும், லக்னத்தில் இருக்கலாம், 2ல இருக்கலாம், 3ல இருக்கலாம், வேற எந்த வீட்டில் வேணுமாலும் இருக்கட்டும், தப்பே கிடையாது தர்ம கர்மாதிபதி யோகத்தை பொறுத்த வரைக்கும். சரி, இந்த அமைப்பு துலாத்துல இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். நல்லா கவனிங்க, துலாத்துல இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இதுல ரெண்டு கிரகமும் ஒரே நட்சத்திரத்துல இருக்கக்கூடாது. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் வேலையே செய்யாது.
உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய திண்டுக்கல் சின்ராஸ் ஐயா அவருடைய வீடியோவில் கூட இதை போட்டிருக்கிறாரு. நீங்கள் அங்கேயும் போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அப்போ ரெண்டு கிரகமும் இப்போ சனி பகவானும் குரு பகவானும் இந்த சொல்லப்பட்ட அந்த மிதுன லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி ஆகி இவங்க ரெண்டு பேருமே அவிட்ட நட்சத்திரத்திலேயோ அல்லது இவங்க ரெண்டு பேருமே சுவாதி நட்சத்திரத்திலேயோ அல்லது இவங்க ரெண்டு பேருமே விசாக நட்சத்திரத்திலேயோ இருந்தா பிரச்சனை அப்படின்னு அர்த்தம். இதனுடைய ரகசியம் என்ன தெரியுங்களா? இந்த இணைவு சேரலாம் 8 டிகிரியில இருந்து 13 டிகிரிக்கு மேலே இருந்தா, 13 டிகிரிக்கு மேலே இருந்தாதான் இந்த யோகம் வேலை செய்யும்னு அர்த்தம். புரியுதுங்களா? 13 டிகிரிக்கு மேலே இணையும் போதுதான் இந்த யோகம் வேலை செய்யும். இப்படி ஒவ்வொரு யோகத்துக்கும் சென்சிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்கு. சரிங்களா? பொது மேடையில அல்லது பொது வெளியில ஒரு 10 நிமிஷம் வீடியோல நம்ம என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அந்த கருத்தை மட்டும் தான் சொல்லுவோம். சரிங்களா? முதல்ல உங்களுக்கு ஒரு ஜாதகம் இல்லை அப்படின்னா அதை உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்கிட்ட பணம் கட்டி அவங்ககிட்ட ஜாதகம் எப்படின்னு பாருங்க. அந்த யோகம் ஏன் வேலை செய்யலைன்னு பாருங்க. ஒருத்தர் கேட்குறாரு என்கிட்ட, எனக்கு மாளவிகா யோகம் இருக்கு, ஆனா என் மனைவி என்னை விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னா சுக்கிரனுக்கு கெட்டு போய் மாளவிகா யோகம் அமைஞ்சு அதுக்கு நம்ம என்ன பண்றோம்? மன்னிச்சுக்கணும். தங்கபாண்டியனையா வருத்தப்படுவார் இந்த வீடியோ பார்த்தா. கெட்டு போயின்னு சொல்லக்கூடாது, அந்த வார்த்தையை திருப்பி வைக்கிறேன். அங்க பலகீனமா இருக்குது, பலம் குறைஞ்சிருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் பலம் குறைஞ்சி இருக்கும்போது அங்க மாளவியா யோகம் இருந்தா என்ன, நித்யா மேனன் யோகம் இருந்தா என்ன, யோகம் இருந்தா என்ன, அங்க சுக்கிரன் வலுவோட இருக்கணுமே. மாளவியா யோகத்துக்கு சுக்கிரனை வச்சுதான் நம்ம பலன் சொல்றோம். அப்ப அந்த அமைப்புல இருக்கும்போது ஒரு யோகம் அப்படின்னா அவங்க அந்த மூல நூல்கள்ல மூல விதிகள்ல என்ன சொல்லப்பட்டிருக்காங்களோ அதை மட்டும்தான் நீங்க பார்க்கணும். சரிங்களா? ஒவ்வொரு தனி மனிதனும் ஜோதிடத்தை பார்த்து ஜோதிடத்தை புரிந்து கொள்ள முடியாது. சரிங்களா? நன்கு தேர்ச்சி பெற்று பல வருடங்கள் அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களாலேயே சில ஜாதகம் வந்து கணிக்க சிக்கலா இருக்கு. அந்த மாதிரி ஜாதகம்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்பப்போ அதில் அந்த மாதிரி ஜாதகம்லாம் நமக்கு கடவுள் அனுப்பி வைப்பார். ஓகேங்களா? அந்த அமைப்பின் படி பார்த்தீங்கன்னா யோகங்கள் வேலை செய்யலைன்னா அந்த யோகத்தை பலத்தை குறைக்கிற மாதிரி வேற ஏதாவது ஒரு கிரகத்தின் தொடர்பும் சேர்க்கையும் கண்டிப்பாக இருக்கும். இல்லாமலாம் அந்த யோகம் உங்களுக்கு இல்லாமலாம் போகாது. சரிங்களா? சரி, மீண்டும் இன்னொரு ஒரு அழகான ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நம்மளிடம் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு 505 ரூபாய் கட்டணமும், ஒரு முழு ஜாதகம் பார்க்க 1010 ரூபாய் கட்டணமும், ஒரு நாளின் தொடக்கத்தில் காலை 9 மணி முதல் 10 மணிக்குள்ளார பணம் போகிற அத்தனை பேருக்கும் அன்றைய நாள் இரவுக்குள்ளார 99% பார்த்து பலன் சொல்லப்படும் என்று கூறி, புதிதாக நம்மளுடைய Online Astro Trichy TV பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.